ஆக்களை பத்தி பேசும்போது இப்ப உள்ள ஆக்கள் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வருது டூ கே அப்படிதான் இருக்காங்க என்ன சொல்ல வரீங்க இந்த படத்துல அப்படி அந்த ட்ரெயிலர்ல வரல காதல் வருதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனா காமன் தான் ஃபர்ஸ்ட் வரும் அது ஆதாம் காலத்துல காலத்திலிருந்தே அதுதான் அதுதான் நெகட்டிவ் ப்ளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே அதைத்தான் இந்த கதையில சொல்றோம் இந்த உலகம் பார்க்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்றீங்க ஒரு கூட பல எந்த அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது எந்த பொண்ணாக இருந்தாலும் காதல் ஒரு பொண்ணு மேலே காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கிரெஸ் ஒரு காமமும் அது அதுக்கு அது வந்து நீங்க கிரெஸ்ன்னு சொல்லலாம் அது உண்மையான வார்த்தை அது காமம்தான் காமத்துக்கு அப்புறம்தான் காதல் வரும் காமத்துக்கு அப்புறம்தான் கல்யாணம் நடக்கும்

அப்படியே யாராவது வராங்களா அப்படியே டூ கே பத்தி இது நெகட்டிவா சொல்லாத நீ நான் நெகட்டிவா சொல்லல அடுத்த செகண்டே பிக்கப் அப் ஆயிருது அப்படியே பிக் ஆக வாய்ப்பே இல்ல சார் என்ன சார் பசங்கள எல்லாம் பின்னாடி பாருங்க அவங்க எல்லாம் பசங்க குமுறது தெரியும் சார் பின்னாடி 90 நரிய பேர்ந்தாங்க எல்லாரும் தெரியும் கல்யாணமே அவளோ at least ஒரு நாளாவது தேப்புடு சார் அதான் சார் பாத்தோரே கூடிட்டு போறாங்கன்னு நடுவுல பாய் பேசும் ஒருத்தன் வரான் அந்த மாதிரியான கான்செப்ட் டூ ல இருக்கும் இல்ல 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 அந்த மாதிரி பாய் பெஸ்டி சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துல ஓகேங்களா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்ப வச்சிருக்காங்க அவ்வளவுதான் எல்லா காலகட்டத்திலயும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துட்டு இருந்திருக்குது இப்ப அதுக்கு நம்ம பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்ப நமக்கு மீடியா பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறோம் இன்னொன்று எல்லா காலம் எண்பதா இருக்கட்டும் தொண்ணூறா இருக்கட்டும் டிவி பார்த்தே கெட்டு போறேன் நம்ம திட்டுவாங்க சோ டிவி அவ்வளோ அவ்வளவு குற்றமா இருந்துச்சு அது மாதிரி இப்ப வந்து மொபைல் பாக்குறானுங்க மொபைல் பார்த்தே கெட்டு போறானுங்க மொபைல் தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது நான் என்னென்ன சொல்றேன்னா எல்லா காலகட்டத்திலும் பாசிட்டிவான பக்கங்கள் தான் இருக்குது பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க மொத்த பேரும் நெகட்டிவா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரே என்னும் பண்ண வேண்டாம் பாசிட்டிவான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த டூ கே கிஸ்ட்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன் நீங்க வந்து புதுமுகங்களை வந்து அறிமுகப்பத்திரத்துல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கீங்க ஏன்னா வெண்ணிலாக்கப்படிக்குள்ள அவங்க எல்லாம் வந்துட்டாங்க ஆனா இன்னொரு பக்கம் பார்க்க போனா பெரிய ஹீரோக்களுடைய டேட் கிடைக்கல ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்களா அதான் தான் நீங்க புதுமுகங்களை தேடி இது பண்றீங்களா இல்லை நான் வந்து பாயம்புலி கதை மட்டும் பாண்டிய நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என்ன வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயம்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன் ஓகேங்களா அதுக்கப்புறம் நான் பண்ணின இந்த பதினெட்டு திரைப்படங்களும் ஹீரோவை மைண்டில் வைக்கவே மாட்டேன் ஃபர்ஸ்ட் கதை தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன் ஸோ கதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு அப்போத்தான் விஷ் விஷ் அந்த ஒரு டூ கே பெரிய ப்ரீ விட்டிங் ஏஜென்சி இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப் அதனால ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டாங்க பெரிய ஹீரோ பிள்ளை யாரும் செட் ஆக மாட்டாங்க ஸோ ஜெயவி ரொம்ப கரெக்டாக இருப்பான்னு தோணுச்சு அதனால இருப்பாங்க சார் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து கொஸ்டின் கேட்குறவங்க தனியாக முன்னாடி ஒதுக்கிட்டாரா சதீஷ் சார் ஆனந்தியாவரம் சார் டூ கே கிட்ஸ் இப்போ வந்து ஷோட்டிங் மீடியா பாத்தீங்கன்னா டூ கே கிட்ஸ் எயிட்டி கீஸ் நைன்டி கிட்ஸ் சரிங்களா அவர் ரெண்டு பேருக்குமே ஒரு மூணு ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு நீங்க வந்து லவ் பண்றீங்களா நாங்க லவ் பண்றோமா யார் ஃபஸ்ட் கல்யாணம் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு இப்போ வந்து நீங்க டூ கே படம் எடுத்துருக்கீங்க ஸோ எயிட்டி கிட்ஸ்க்குலாம் வந்து இது வந்து ஏற்றுப்பாருங்களா எயிட்டிஸ் எயிட்டீஸ்ல ஏத்து பார்க்கலாம்னு கேட்குறீங்களா அந்த எயிட்டிஸ்

இப்போது உள்ள பெண்கள் ஆண்கள் பழகுறவங்க பார்த்து முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்கீங்களா ஆமாங்க அது என்ன எப்படி முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்காங்க ஒரு முறை இதில் சொல்லுங்கள் ஆனால் ஒரு பையனும் நட்போட ஓகே பண்ண போறீங்களா இல்லை ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக டிக்கெட் வாங்கி அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து ஷோ ப்ளே பண்ணுறேன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வர வச்சு எல்லாருக்கும் ஷோ போட்டுட்டு அப்புறம் அவங்களோட கலந்துரையாள் மாதிரி பிளான் பண்ணிட்டேன் கோயம்புத்தூரில் காலேஜுக்கு ஆப்போசிட் பிஹெசி காலேஜுக்கு ஆப்போசிட்லயே வந்து ஒரு தேட்டர் இருக்கு அந்த தேட்டர்ல கோயமுத்தூர்ல பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ ப்ரீமியர் ஷோ அதாவது ப்ரீமிய தியேட்டர்ஸ் இல்லாத ஓட்கள்ல தியேட்டர்லே போட்டு காமிச்சு அவங்களோட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேசலாம்னு முடிவு பண்ணிருக்கோம் சார் பட் ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியும் அந்த அளவுக்கு தான் இருக்கு ஆனால் நம்மளுக்கு போராட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு பட் ஆனால் ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு எல்லா படமும் இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க எந்த தயாரிப்பு படம் இயக்குனர் சொல்லுங்க யாரும் படம் கொடுக்கலையே அப்படி இருக்கும்போது சினிமா எப்படி வளரும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இப்போ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா புதுப்படங்கள் ஆரம்பிக்கிறதே கம்மி ஆகிடுச்சு இப்போ அட் டைம் பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இருபது முப்பது படங்கள் பண்ணிகிட்டு இருந்த தமிழ் சினிமாவில் ஏழு படங்கள் தான் ப்ரொடக்ஷனே போயிட்டு இருக்கு ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் இவ்வளோ படங்கள் வந்து சக்ஸஸ் ஆகாமல் போனது தான் ஆனால் ஒரு பெரிய படம் வரும்போது வேறு வழி கிடையாது ஏன்னா எல்லாமே ஒரு தொள்ளாயிரம் திரையரங்களில் இந்த படத்தை வெளியிடணுன்றது டிஸ்ட்ரிபியூஷன் ரெக்குயர்மெண்ட் இருக்கு மக்களும் அதை எதிர்பார்க்கறாங்க நேற்று ஒரு நாள் மட்டுமே இப்ப நீங்க படம் எடுத்தீங்கன்னா விடாமச்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மேல தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணிருக்கு அப்போ அந்த அளவு ஆடியன்ஸ் வந்து ஓப்பனிங் கொடுக்க ரெடியா இருக்காங்க பெரிய நடிகர்கள் நடிச்ச படங்களுக்கு ஆனா அதே ஒரு சின்ன படம் வரும்போது ஆடியன்ஸ் வந்து செலக்டிவா பாக்குறாங்க அந்த செலக்டிவா எப்படி பாப்பாங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்க தான் பார்ப்பாங்க ஊடகங்கள் என்ன சொல்றது படத்தை பத்தி படம் ஃபர்ஸ்ட் பார்த்த ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அடுத்ததான் ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறாங்களே அவங்க எப்படிப்பட்ட ஒப்பீனியன் கொடுக்குறாங்க தான் அடுத்த கட்டமே ஆடியன்ஸ் வராங்க அப்போ சிறுமட்ட மீடியா பட்ஜெட் படங்கள்லாம் நம்பி இருக்கிறதே வந்து ஊடகங்கள் என்ன சொல்றது பண்ணும்போது அந்த படங்களுக்கு ஒரு சின்ன டேக் ஆஃப் இருக்கு பெரிய நடிகை நடிச்ச படத்துக்கு அந்த பிரச்சனையே கிடையாது எதிர்பார்ப்பு இருக்கிற படத்துக்கு பிரச்சனையே கிடையாது ஆடியன்ஸ் உள்ள வந்துடுறாங்க அது மட்டுமே பத்தாதுல இண்டஸ்ட்ரிக்கு இது ஏன் டவுன் ஆகுதுன்னா ஒரு பத்து படம் தான் வெற்றி அடையுது அவங்களுக்கு இருநூத்தி இருபது படம் வந்தது லாஸ்ட் இயர் அது பத்து படம் தான் வெற்றி அடைய போது அவங்க இப்ப என்ன சொல்லிட்டாங்க இந்த இண்டஸ்ட்ரி தாங்காது இவ்ளோ பேர் ஃபீலியர் ஆயிட்டாங்க இவ்வளவு பேர் லாஸ் ஆயிட்டாங்க அப்ப நம்ம ஷட் டவுன் பண்ணி காஸ்ட் குறைக்கணும் எல்லாத்தையும் குறைக்கணும் அப்படின்னு மூடுக்கு வந்துட்டாங்க இது இப்ப டிஸ்கஷன்ல இங்க நம்முடைய அசோசியேஷன்ல எல்லாம் அதான் போயிட்டு இருக்கு எப்படி குறைக்க போறோம் ஏன்னா சிறு பட்ஜெட் படங்கள்லாம் சக்சஸ் ஆக மாட்டேது பிகாஸ் ஆஃப் வேரியஸ் நான் சொன்ன மாதிரி ரீசன் அப்போ பெரிய பட்ஜெட் படங்களை நம்ம நம்பி போது அதெல்லாம் காஸ்ட் எங்கோ போயிடுச்சு டேட்டும் கிடைக்க மாட்டேது அப்போ எப்படி பண்ணுறது இண்டஸ்ட்ரியை ரீஃபார்ம் பண்ணணும்னா வேற வேலை பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம் ஸோ இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரையும் இப்போ வந்து எல்லாருமே தமிழ் மட்டும் இல்லை மலையாள சினிமா இந்தி சினிமா எல்லாமே ஒரு ஷேக் தான் இருக்கு ஒரு மாதிரி கலகலத்து போயிருக்கு என்ன பண்ண போறோம் எப்படி இண்டஸ்ட்ரியை ரிவைவ் பண்ண போறோம் தான் எல்லாருமே அதுக்கான ஒரு முயற்சி இப்போ கேரள இண்டஸ்ட்ரியில் வந்து நீங்கள் சொல்ற மாதிரி இதுவானாலும் கவர்மெண்ட் ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க ஆனால் தமிழ்நாட்டில் அதை ஆரம்பிக்கல நீங்களும் யாரும் குரல் அப்படி ஆரம்பித்தால் சிறு படங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு இல்ல இப்ப நீங்க சொல்ற கேரளா ஓடிடி வந்து இன்னும் பெருசா அவங்க வந்து ரீச் ஆகல எல்லாமே சேலாவத படங்கள் மக்கள் வந்து உடனே பார்ப்பாங்களா அப்படின்ற படங்கள் தான் ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க ஏன்னா பிரைஸ் கொடுத்து வாங்கணும் எல்லா தயாரிப்பாளருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா ஒரு பெரிய அமௌண்ட்ல நம்மளுக்கு வித்துட முடியுமாத வித்துட்டாதான் நம்ம கவர் பண்ண முடியும் காஸ்ட் சும்மா ரெவன்யூ ஷேர்ல போட்டு எப்படி கவர் பண்ண முடியும் ஓகே புது ஓடிடி ஆரம்பிச்சு ரெவன்யூ ஷேர்ல போட்டு யார் பாப்பாங்க எப்படி வரும்ன்ற ஒரு பயம் வருது இல்ல தயாரிப்பாளருக்கு எல்லா தயாரிப்பாளரும் நாலு கோடி அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணா ஒரு மூணு கோடி எடுத்துட்டா அவங்களுக்கு நம்பிக்கை வரும்

ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவாத ரொம்ப ஒரு ஹாண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும் அந்த டையத்துல இந்த டூ தௌசண்ட் டென் அந்த பசங்க லைஃப்குள்ள இப்படியான ஒரு லைஃப் இப்படியான பிரச்சனைகளையும் மாட்டிக்கிறாங்க அவங்க பண்ணுற தப்புனால ஒரு குழந்தை எப்படி அனாதையாகுதுங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணேன் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குள்ள ஒரு எவ்வளோ பாசிட்டிவாக எவ்வளோ பிளசன்ட்டாக இவங்க இருக்கிறாங்க எவ்வளோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு வந்து தெளிவா முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கறத தான் சொன்னேன் இந்த படம் வந்து ஒரு ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு யூனிக்கான படமா மாத்தும் அதுதான் இந்த படத்துடைய பலம்னு நான் பிலீவ் பண்றேன் அந்த கிளைமேக்ஸ் நம்பி தான் எடுத்தேன் கண்டிப்பா படம் பார்த்து எல்லாருமே அந்த கிளைமேக்ஸ் பர்டிகுலரா பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி இருக்குது வணக்கம் சார் சொல்லுங்கள் ஸோ காதலர் தினம் பதினாலாம் தேதி வருது உங்க படமும் ரிலீஸ் ஆகுது ஸோ ஸ்பெஷலா இதுக்கு லவர்ஸுங்களுக்கு ஏதாவது மியூசிக் போட்டிருக்கீங்களா ஏன்னா இப்போ இருக்கு ஸ்பீடா இருக்காங்க டக்குன்னு கேட்டு போற மாதிரி இருக்குமா இளையராஜா சார் மாதிரி நிறுத்தி நிதானமா கேட்கற மாதிரி இருக்குமா கஷ்டப்பட்டு ஸ்கிரீன்லாம் பண்ணோம் இந்த கேள்வி என்ன நியாயமாங்க இந்த கேள்விதான் ஜென்ரேஷன் ஸ்பீடா இருக்குல்ல அது கேட்டா சார் போட்டா நீங்க கேட்க போறாங்க இல்ல போட்டு போட்டு காமிச்சேன் நீங்க வெளியில நீ சாப்பிட்டு இருந்தீங்க நீங்க அவர் வந்து அவர் சாங்க பத்தி அவரே எதுக்கு சொல்லணும் நீங்கதான் சொல்லணும் நல்லா இருக்கு சார் குறிப்பா இருக்கு சார் அப்படின்னு நீங்கதான் சொல்லணும் இல்ல சார் நம்ம ஒரு இசையம் போது எல்லா வயதினருக்கும் அது போய் சேரணுன்ற ஒரு ஒரு விஷயம் எப்பவுமே மனசில் எனக்கு வந்து இருக்கும் சார் வெறும் இப்போ இருக்கிற ஒரு நமது கண்டெம்பரரி ஆடியன்ஸ் மட்டும் கேட்டு பண்ணோம்னா அது வந்து காலம் தாண்டி அது நிற்காதுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே அது பேசிக்ல இருக்கும் சார் அதனால் என்ன மாதிரி பாடல் பண்ணாலும் இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஜானர் என்ன ஜானரில் பண்ணாலும் அதுக்குள்ள இருக்க கோர் மெரவி கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்காக வைக்கணும்ன்றதான் எப்பவுமே அது பை டிஃபால்ட் இருக்கிறது தான்

நண்பர் அஸ்வின் ரிட்டையர்ட் ரிட்டையர்ட் ஸோ ஆகும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு டின்னர் கொடுத்துருக்காரு நீங்கள் பவுலிங் போட்டிருக்கீங்க அந்த அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் நிறைய தெரியாது இவரை பத்தின அறிமுகம் எனக்கு வேணும் அப்பதான் சரி கரெக்ட் தான் இருந்தாலும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஓகேங்களா உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க கடவுளுக்கு நன்றி வந்திருக்கும் பிரசன் மீடியாவுக்கு மிக்க நன்றி நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இல்லை நான் கிராமத்தில் சுரக்குடின்ற கிராமத்தில் திருநாள் பக்கத்தில் பிறந்தவங்க வந்து ஒரு விவசாயத்து குடும்பத்தில் பிறந்தவங்க வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன் அங்கிருந்து எல்லா நம்ம இந்தியாவில் வளர்ற எல்லா வசந்த இருக்கிற மாதிரி கிரிக்கெட்லயும் ஒரு ஆர்வம் இருந்தது சினிமாலையும் ஆர்வம் இருந்தது சின்ன வயசுல கிராமத்துல நிறைய ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடி அதுலேருந்து இருந்து வர கிளாப்ஸ் அங்கே தூக்கிட்டு போய் கொண்டு வந்து விட்ட விஷயங்கள் வந்து மனசுல ஆழமா பதிஞ்சிருந்துது ஸோ கிரிக்கெட்டும் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தேன் சினிமா சைலையும் ஒரு ஆசை இருந்துச்சு ஆனா சினிமா சைல வர்றது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்ல கிரிக்கெட் ஆனால் நீங்க விளாண்டுட்டே இருக்கலாம் அதுலாம் அதை நான் பண்ணிட்டு இருந்தேன் அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் எனக்கு கீழே தம்பி தங்கச்சியெலாம் இருந்தாங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காரணமாக நான் கிரிக்கெட் மட்டும் படிச்சுட்டு படிக்கல படிப்புல கவனம் செலுத்த ஆரம்பிச்சேன் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் சொல்கிற மாதிரி டெஸ்ட் முடிச்சிரு அடுத்து டிகிரி அடுத்த ஒரு வேலையை வாங்கிடு அப்படின்னாங்க அதுலயே என் வாழ்க்கை போயிடுச்சு மோஸ்ட்லி கடவுள் புனியத்துல நல்ல வேலை கிடச்சி ஆஸ்திரேலியால போய் செட்டில் ஆகுனேன் அங்கே ஆனால் கிரிக்கெட்டை விடாம தொடர்ந்து விளாண்டுட்டு இருந்ததுனால நேஷ்னல் பி டீம் வரைக்கும் விளாண்டுட்டு இருந்தேன் அப்போ இந்திய டீம் வரும்போது அந்த டீமுக்கு ஆப்போனண்டா ப்ராக்டிஸ் மேட்ச் விளாண்டேன் ஸோ அது வந்து எனக்கு பெரிய விஷயமா இருந்தது ஏன்னா நம்ம இந்தியாவுக்காக விளாட்ணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாண்டி ஆனால் விளையாட்டு மேலே ஆர்வத்தினால கடைசியில் கிரிக்கெட் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக விளாண்டேன் ஸோ தோனி விராட் கோலி அஸ்வின் பிரதர் சுரேஷ் ஐனா இதுமாதிரி அவங்களோட ப்ராக்டிஸ் மேட்ச் நான் நான் விளாண்டுருக்கேன் பட் அங்குள்ள சூழ்நிலை திரும்பியும் குடும்ப சூழ்நிலை தான் என்னால் கண்டினியூ பண்ண முடியல கிரிக்கெட்டை ஸோ பேக் டு சினிமா அங்கே அங்கே இருக்கும் போதே நான் டேரெக்ஷன் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் எடிட்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் ஆக்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் இப்படி ப்ரிப்பேர்டாக இருந்தேன் இடையில கோவிட் லாக்டவுன் வந்துச்சு ஸோ இந்த கோவிட் லாக்டவுனில் இ வாஸ் திங்கிங் நம்ம இது வரைக்கும் குடும்பம் அண்ணன் தம்பி இந்தமாரி ரெஸ்பான்சிபிலிட்டியோட வந்து வந்துட்டோம் ஆனா இது வரைக்கும் நமக்காக என்ன பண்ணணும்னு யோசிச்சு பார்க்கும்போது ஒன்றுமே பண்ணல வாழ்க்கையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் இப்படியே கடனு லோனு அப்புறம் வீடுகள் நம்பர் மிடில் கிளாஸ் நம்பர் எல்லாம் பண்ண தான் ஸோ அங்கேயிருந்து வந்த ஒரு பையன் தான் நானு அப்போ யோசிச்சு உள்ள சப்போர்ட்னால திரும்பி சினிமாவை சினிமாவை தொடர்ந்து வந்தேன் இப்பயுமே வந்து இந்த வாய்ப்பு வந்து கடவுள் எனக்கு கொடுத்து பெரிய வாய்ப்பை பாக்குறேன் ஏன்னா நிறைய பேர் பத்து பதினஞ்சு வருஷமாக சினிமாவில் போராடிட்டு இருக்கிறாங்க இன்னமும் வாய்ப்பு கிடைக்கல லைம் லைட் கிடைக்கல அவங்களுக்குலாம் எனக்கு வந்து ஒரு மூன்றரை தான் கோவிட் லாக்டவுன் தாண்டி வந்தது வந்து உடனே பிரபு சந்தன் சாரோட ஒரு ட்ராவல் இருந்துச்சு அது இந்த இயர் ரெண்டில் லாரிக்க போகிறோம் பட் அது தாண்டி அண்ணனை வந்து நான் ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு சின்ன ஒரு ஒரு மீட்டிங்கில் தான் பார்த்தேன் அது அந்த ஒரு மீட்டிங் வந்து ஜூன் ஃபர்ஸ்ட் நடந்துச்சு இப்போ அதுக்குள்ளே பிப்ரவரி ஃபோர்டீன்த்து படம் வருதுன்றது வந்து பெரிய ஆச்சரியம் ஏன்னா ஒரு படம் எடுத்து முடிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டன்றது படிக்கும் போதெல்லாம் தெரியல ஆனா இப்போ நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு ஏன்னா படம் எடுக்கிறது ஒரு விஷயம் அது நம்ம கரெக்டான ஆட்களில் போய் சேரணும் அதனால இப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது எக்ஸைட்டடா இருக்குது ஐ திங்க் ஐம் அட் ரைட் பிளேஸ் அட் மூமெண்ட் நான் வந்து ஒரு கனவுல கூட கண்டிருக்க முடியாது எல்லோரும் நினைச்ச மாரி இப்போ அங்கே உட்கார்ந்த ஒரு ஆள் வந்து இங்கே ஒரு மூன்று வருஷத்துல ஒரு சுசீந்திரன் சார் மாரி ஒரு டைரக்டரும் அப்புறம் இமான் சார் மாரி மியூசிக் டைரக்டரும் மியூசிக் டைரக்டர் பண்ணி அது அவங்க மூலியமா லான்ச் ஆகிறது வந்து எத்தனை பேருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கல தெரியல அந்த மிக மிக நன்றி வேற என்ன சொல்றது ஒரு ஒன்று ரெண்டு பாசிட்டிவ் பேர் இருக்கும்போது நம்ம வந்து நம்ம மூணாவது ஒரு பாசிட்டிவ் பர்சனாக ஆகும் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் சோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் ஃபுல்லாவே எல்லாருமே பாசிட்டிவ் படமும் நல்லா பாசிட்டிவா சூப்பரா எனர்ஜிட்டிவா வந்திருக்கு அதை தாண்டி அதை கரெக்டாக சேர்த்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னொரு சூப்பர் பாசிட்டிவ் பர்சன் வேணும் தான் தனஞ்சயன் சார் வந்தாரு ஸோ அதோட ரெஃப்ளெக்ஷன் நம்ம பார்க்கலாம் நம்ம கடைகளை கடை இப்போ நிறைய ப்ரமோஷன் மீடியாஸ் இங்க இப்பதான் நடந்துட்டு இருக்குது ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது இந்த படம் வந்து பிரபு சொன்ன மாதிரி பிரபுசாரம் சார் சொன்ன மாதிரி நட்புக்கும் கற்பு இருக்கு அப்படின்றது தான் இதை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பா சொல்லுங்க தரவா என்ஜாய் பண்ணுவீங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் படம் மாரி இல்லாம நல்லா நடிச்சிருக்கிறாங்க ஓல் யூனிட்டே இதில் பாசிட்டிவாக இருந்ததுனால படமும் பாசிட்டிவாக ப்ளீஸியாக வந்திருக்கு ஏதாவது தவறாக சொல்லி தான் மன்னிச்சிருக்கேன் நன்றி கிரிக்கெட் பிளேயர்லேருந்து எப்படி டூ கே லோஸ் ஹீரோ வாங்கு கேட்டுருக்கணும் கொஸ்டின் அப்படி வந்து கொஸ்டினை கனெக்ட் பண்ணியிருக்கணும் ஸோ என்னுடைய கதாநாயகிட்ட ஏதாவது கான்ட்ரவர்சியான கேள்விகள் ஓகே வினாச்சி உங்களோட தேர்ட் எனிவே இது வந்து ஒரு டூ கே கிட்டா அப்படின்னு இந்த படத்தில நடிச்சிருக்கேன் இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணீங்க ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல சார் வந்து கதை சொல்லும்போது ஆஹ் கதை சொல்லி முடிச்சிட்டாரு சார் கதை பேர் என்ன சார் அப்படின்னு கேட்டேன் டூ கே ஹவ் ஸ்டோரி அப்படின்னாரு சார் உங்களுக்கு இதுதானா சார் எப்படி சார் உங்ககிட்ட இருந்து ஒரு டூ லைக் ஏன்னா ரொம்ப ஈஸியா எனக்கு ரொம்ப கனெக்ட்

என்ன so, yeah. <laughs> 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 படம் பார்த்து என்ன ஃபீல் பண்ணேன்னா இட்ஸ் வெரி வெரி கலர்ஃபுல் க்ரீஸி அண்ட் ரொம்ப நாள் ஆச்சு ஒரு படம் ரொம்ப லைட் வெயிட்டடா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஜாலியாக போச்சு செகண்ட் ஹாஃப் லைக் சுசி சாரோட ஸ்ட்ரென்த் நான் நினைக்கிறேன் காமெடி நினைக்கிறேன் அது படம் த்ரூ அவுட்டாக இருந்துச்சு ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு அண்ட் ஃபோர்ட்டி அன்னைக்கு வந்து இட்ஸ் பர்ஃபெக்ட் ஃபிலிம் டு வாட்ச் ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஃபெப்ரவரி ஃபோர்ட்டி வந்து படத்தை பார்க்கணும் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்குறேன் தேங்க்யூ சோபி மாஸ்டர் ஃபர்ஸ்ட் விட்டு கொடுத்து போட சாங் மாஸ்டர் மூணு நாள்ல சாங் பண்ணணும் மாஸ்டர் அப்படின்னு பாயிண்ட் கொடுத்து வந்தேன் அவர் கூட்டிட்டு வந்துட்டு லொகேஷன்லாம் பார்த்தாரு ஏன்னா அதாவது எக்ஸலண்டா இருந்துச்சு இந்த படத்துக்கு மிகப்பெரிய இந்த சாங்க்கு பணம் வந்து கோயம்புத்தூர் லொகேஷன் மேனேஜர் மனோகனுடைய நன்றி அற்புதமான லொகேஷன்ஸ் காமிச்சாரு ஒரு பெரிய செட்டு போட்ட மாதிரி இருந்துச்சு ஸோ சூப்பி மாஸ்டர்கிட்ட மூணு நாள் பண்ண சாங் பீட்டு கேட்டோடனே சார் இந்த புது பசங்களை வச்சுட்டு மூணு நாள் எடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் சார் பேசாம என் அஷ்டன் வச்சு எடுத்துடாமான்னு கேட்டாரு தயவு செஞ்சு மாஸ்டர் எனக்கு நல்லா வரணும் அவ்வளவுதான் அப்படின்ட்டு மாஸ்டர் சொல்லி சாங் வந்து மொத்தமாவே மாஸ்டர் வந்து ஒரு அந்த சாங் நான் மைண்ட்ல விஷயம் நான் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம் கொடுத்தீங்க அது எப்படி மாஸ்டர் எனக்கு அந்த கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சேன்

அந்த கதையும் வந்து சேம் டைம் வந்து ஒரு அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட் மாதிரி தான் ஸோ அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி வேற என்ன நல்லா இருக்கும் விஷயம் இந்த இடத்துல எந்த காஸ்டியூம் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்புறம் அங்கே எமர்ஜென்சியா ஒன்று அவசர அவசரமா ரெடி பண்ணி ஒன்று பண்ணோம் மற்றபடி இதுல ரொம்ப பயங்கர கேள்வி கேட்கலாம்

tentu dia dah nak okay nak thank you thank you